முட்டை வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு 10 நிமிஷத்தில் சாம்பார் சாதம், ரச சாதம், சப்பாத்திக்கெலாம் sidedish ஆக வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான முட்டை masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? நான் வந்து 5 காஞ்ச மிளகாய் எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா நைஸாக மசிஞ்சிடும். அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுடுங்க. இப்போ இந்த மிளகாயில் சேர்த்துடலாம். 5 பல்லு பூண்டு எடுத்து சீவல் போட்டு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக இதில் ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே 3 சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்கம்மா. நான் வந்து 5 முட்டை எடுத்து வேக வச்சு தோல் எடுத்து அரை முட்டையாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி முட்டை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த முட்டை வந்து ஒரு ஒரு பீஸாக இதில் சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு முட்டை சேர்த்துட்டு இது கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை மேலவே சேர்த்துருங்க. இப்படி வந்து தூவி விட்டுருங்க. ஒரு தக்காளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் வந்து அப்படியே பரவலாக அப்படி சேர்த்துருங்க. ஒரே இடத்துல சேர்க்காதீங்க. ஒரு குடமிளகாய் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் நீங்கள் வந்து அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. இந்த அளவுக்கு மிளகாய் வந்து தண்ணியாக அரைச்சிடுங்க, ரொம்ப திக்காக அரைக்காதீங்க. இப்போ வந்து ஸ்பூனில் மிளகாய் பேஸ்ட் எடுத்து அப்படியே அங்கங்கே சேர்த்து விட்டுருங்க. உங்களுக்கு வந்து காரம் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துங்கம்மா. கொஞ்சமாக மிளகுத்தூள் இதையும் வந்து மேலவே சேர்த்துருங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து இதையும் வந்து இப்படி மேலவே சேர்த்துருங்க. அவ்வளோதான். ஒரு 6 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாமா? பாருங்கள், இப்போ 6 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் மூடி வைக்காதீங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மூடி வச்சாலே போதும். ரொம்ப நேரம் இருந்ததுன்னா முட்டை வந்து மேலே தெறிக்கும். பாருங்கம்மா, நம்ம சேர்த்துருக்க குடமிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். திருப்பும் போது பார்த்து திருப்புங்க. இப்படி எடுத்து இப்படி திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், முட்டை எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இது மேலவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துடலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே ஈஸியான முட்டை masala ரெடி.